உங்கள் சாலவாக்கத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயம் ஸ்டோர்ஸ் வழங்கும் கல்யாண சீர்வரிசை ஸ்பெஷல் அதிரடி தள்ளுபடி. அனைத்து சீர்வரிசை பொருட்களும் கிடைக்கும் ஒரே இடம் நம்ம சாலவாக்கத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயம் ஸ்டோர் தாங்க. 2500க்கு பொருள் வாங்குனீங்கன்னா ஒரு கிஃப்ட் இலவசம். கல்யாண சீர்வரிசை பொருட்கள் அனைத்தும் வாங்குபவர்களுக்கு ஒரு தங்க நாணயம் இலவசமாக வழங்கப்படும். அம்பட்டும் ஆஃபர்ல கிடைக்கும் போது அங்க இங்க எதுக்குங்க அலையணும்? போனை எடுங்க, கால் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ ஜெயம் ஸ்டோர்ல ஆர்டர் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் 9444818861 மற்றும் 6374043588. ரொம்ப ரொம்ப கைராசியான கல்யாண சீர்வரிசை பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான அனைத்து பாத்திரங்கள், பர்னிச்சர்ஸ், ஹோம் அப்ளையன்ஸ் குறைந்த விலையில் தரமான பொருட்களை அன்பான உபசரிப்புடன் வழங்கும் ஒரே கடை நம்ம சாலவாக்கத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயம் ஸ்டோர் தாங்க. Sri Jayam stores, CPJ complex, number 481/19, பஜார் வீதி, சாலவாக்கம், காஞ்சிபுரம் மாவட்டம். அனைத்து பொருளும் அதிரடி தள்ளுபடியில சும்மா ஆஃபர்ல அள்ளிக்கங்க. இன்னைக்கே ஆர்டர் பண்ணுங்க உங்க சாலவாக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ ஜெயம் ஸ்டோர்ஸ்க்கு.